வணக்கம் சாய்ராம். எல்லாம் வல்ல இறைவன் பரம்பொருள் ஸ்ரீ பிரேம சாய் பகவானின் தாமரை பொற்பாதங்கள் போற்றி போற்றி. சாய்ராம், நம்ம சென்ற வாரம் பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னோம். அதாவது பாலை வந்து தயிராக்கிறோம், தயிர்லேருந்து மோர் எடுத்து வெண்ணெயா பிரிக்கிறோம். வெண்ணெயா பிரிச்சதுக்கப்புறம் என்னைக்குமே கெட்டு போகாத ஒரு நெய் வந்து நமக்கு கிடைக்குது. அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம இறைவனை தேடி போகும்போது சாதாரண ஒரு மனுஷனா போறோம். போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு பக்தரா மாறுறோம். பக்தரா மாறினோடனே சுவாமியோட அன்புல இருந்து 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 ஒரு சுவாமியோட அன்பு குழந்தையா மாறிடும். அப்படி அந்த அப்போ அந்த ஒரு நிலைக்கு நம்ம வரும்போது நம்மளுடைய வாழ்க்கை நமக்கு எவ்வளவு ஒரு சிரமத்தை கொடுத்துட்டு இருக்குதோ அந்த சிரமம் வந்து அந்த கர்ம வினையாக கண்டிப்பா குறையுது அப்படிங்கிறத எல்லாருமே அவங்களுடைய மனசு எவ்வளவு பாரமா அந்த அந்த ரெட்டப்பருத்தி அப்படிங்கிற புண்ணிய பூமியை முதிக்கிறதுக்கு முன்னால, கால் மண்ணில் படுறதுக்கு முன்னால நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு ஒரு மனசு பாரமா இருந்துச்சோ அந்த பாரம்லாம் அப்படியே லேசாகுது. சுவாமியோட பேசும்போது, சிரிக்கும் போது, பழகும் போது, அந்த பஜன்ல கலந்துக்கும் போது, இரு கரம் கூப்பி சுவாமி வணங்கும் போது, இது இரு கரம் தட்டி அந்த பஜன் பாடல் நம்ம பாடும்போது நம்மளுடைய பாசிட்டிவான எண்ணங்கள் நமக்கு கிடைச்சு நம்மளுடைய வாழ்க்கை வந்து சாதாரண மனுஷனா போன நம்ம சுவாமியோட அன்பு குழந்தையா மாறக்கூடியதை நம்ம எல்லாருமே உணர்ந்திருக்கிறோம். வர்ற பக்தர்களும் அந்த மாதிரி உணர்ந்திருக்கிறாங்க. சுவாமியை பத்தி சில நேரங்களில் வந்து இந்த கலியுகத்துல கடவுளை பார்க்க முடியுமா, இது எப்படி சாதாரண மனுஷன் தானே அப்படின்னு விமர்சனம் பண்ணவங்களாம் கூட பிற்காலங்களில் வந்துருவாங்கன்னு சுவாமி சொன்னாங்க. அதே மாதிரி அங்க சுவாமி விமர்சனம் பண்ணவங்களாம் சில நேரங்கள்ல வந்து சுவாமி நீங்க தான் எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சுவாமி ஏத்துக்கிட்டாங்க. ஏன்னா அப்படித்தான் சுவாமியோட அன்பு இருக்கும், சுவாமியோட கொடுக்குற வரமும் சுவாமி நமக்கு அப்படித்தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு செகண்டுக்கு செகண்ட் மனுஷ வாழ்க்கை மாறக்கூடியது. இது வந்து ஒரு நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நம்ம நல்லபடியா கடக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பிரேமசாய் பகவான் இந்த கலியுகத்துல அவதரிச்சிருக்காங்க. இந்த அவதாரத்தோட நம்ம சுவாமியோட கிட்ட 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 போக போக நம்மளுடைய வாழ்க்கை ஒரு லேசான வாழ்க்கையா, ஒரு சிரமம் இல்லாத வாழ்க்கையா, ஒரு சந்தோஷமான வாழ்க்கையா மாறுங்க சேரம். அது மட்டும் இல்லாம அதாவது ஒரு அவதாரம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறீங்கன்னா, நம்ம சுவாமி வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா யாருக்கு முதல்ல ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு அவதாரம் இருக்கும்போது யாருமே ஏத்துக்கிறது இல்லை. அந்த அவதாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கடவுளா கும்பிடுறதா மனுஷனோட அறிவுக்கு, சிற்றறிவுக்கு உண்டான வேலை. ஏன்னா பேராற்றல் நம்மளால உடனே அதை எடுத்துக்க முடியாது. ஒரு பேரல் நம்ம தண்ணி இருக்குது, அதை வந்து ஒரு குடத்துல வேகமா ஊத்துனா என்ன ஆகும், அது சிந்து எல்லாம் அது சரியா வந்து உள்ள போகாது. அது மாதிரி சுவாமி பத்தி நம்ம எத்தனையோ விஷயங்கள் சொன்னாலும் சிலருக்கு புரியாது. அந்த புரியாதவங்கெல்லாம் கூட சுவாமி கிட்ட வர்றாங்க. ஒரு அவதாரத்தின் கடைசி கட்டத்துல தான் சுவாமி உணர்றோம். ஆனா இந்த முறை அப்படி இருக்கக்கூடாது. கிருஷ்ணாவதாரத்திலையும் நம்ம அப்படிதான் பண்ணாங்க. துரியோதனன் வந்து ஏத்து ஏத்தான் பேசினார் சுவாமியை. அதே மாதிரி ராமாவதாரத்திலையும் அப்படிதான் கடவுளை கடைசியா தான் உணர்ந்தாங்க. ஒவ்வொரு அவதாரத்திலையும் அப்படிதான் உணர்றாங்க. ஆனா இந்த கலியுகத்தில் நம்ம அப்படி உணரக்கூடாது. நம்ம முன்னமே சுவாமியை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்றோம், நிறைய பேர் கேட்டு அதனால பயனடைஞ்சு நான் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த இன்னொருத்தர் சொல்றதுக்காக தான் நம்ம பேசியிருக்கிறோம். ஒரு ஒரு சிறு குழந்தை தன்னுடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறத அவங்களுடைய பாட்டி மூலம் ரெண்டு பேரும் பாட்டியும் அந்த சின்ன குழந்தையும் ஒரு நாள் வந்து ரெட்டப்பட்டி வந்து பிரேமசாய் பகவானை பார்த்துட்டு, சுவாமி இந்த மாதிரி எங்க அம்மாவை காப்பாத்தி கொடுங்க சுவாமின்னு அப்படி அந்த மழலை தன்னுடைய சொல்லால சுவாமிகிட்ட கேட்கும்போது சுவாமி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சுவாமி சொன்னாங்க.
அப்போது இவங்க வரும்போது அந்த அந்த குழந்தையினுடைய தாயார் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல அவசர வார்டில் இருக்காங்க. இவங்க திரும்பி மறுக்க அங்கே போகும்போது அவங்க வந்து சாதாரண வார்டுக்கு மாற்றப்படுறாங்க. அப்போ சுவாமியோட அற்புதம் என்ன, ஒரு நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்றதுக்குள்ள மாறுது, ஒரு செகண்ட்லயே மாற்றக்கூடியவர் தான் நம்ம சுவாமி. இது மட்டும் இல்லாம ஒரு முறை வந்து நம்ம கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிற ஒருத்தர் பைக்ல போய் போயிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு விபத்து நடந்துருது. அந்த விபத்து நடக்கும்போது இவர் பைக்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி இருபத்தஞ்சு அடி மேல தூக்கி போடுறான். தூக்கி போட்டு அவர் கீழே விழுகும் போதுங்க சாய்ராம், ஒரு காவி உடை அணிந்த ஒருத்தர் மட்டும்தான் கண்ணுக்கு அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனா கீழே விழுந்திருக்காரு, அவருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, ஒரு சிராய்ப்பு இல்லை. அப்போ அந்த இடத்துல அவர் சொன்னார், வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டு ஏன்னா சுவாமி தான் காப்பாத்தினாங்க. ஏன்னா அந்த கீழே விழுகும்போது கூட நான் அந்த காவி உடையத்தான் பார்த்தேன். அந்த காவியோட இருந்தவர் தான் நம்ம பிரேமசாய் பகவான். ஒரு சுவாமி வந்து ஒரு இடத்துக்கு வந்து இன்னொருத்தரை காப்பாத்துற அப்படிங்கிறது வந்து யார் செய்வா? ஒரு செகண்டுக்கு செகண்ட் சுவாமி இடம் மாறக்கூடிய, எங்கும் நிறை பரபிரம்மம், சுவாமி இல்லாத இடம்னு ஒண்ணு கிடையாது. இப்போ சுவாமி வந்து நம்ம நல்வ நல்வழிப்படுத்துறதுக்காகவும் நம்மளுடைய நன்மைக்காக தான் இந்த பூமியில இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும் சாய்ராம். அது மட்டும் இல்லாம ஒரு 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 சில விஷயங்கள் நம்ம பேசும்போது என்னடா இது சுவாமினால செய்ய முடியுமா, இது சுவாமி தானா அப்படின்னு நம்மளுக்கே ஒரு சில விஷயங்கள்ல தோணுது. ஏன்னா அந்த அது நம்ப முடியாத விஷயங்களை சுவாமி செய்யறாங்க. எப்பேற்பட்ட வியாதியோட வர்றவங்களுக்கும் சுவாமி விபூதி வரவழைச்சு அப்படி தன்னுடைய சுவாமி திருக்கரங்களால் அந்த விபூதி வரவழைச்சு கொடுக்குறாங்க. அந்த விபூதி வாயில தான் போடுறாங்க. அவங்களுக்கு கேன்சர்ல இருந்து எத்தையோ நோய்கள் குணமாயிருச்சுன்னு அங்க வந்து சுவாமிகிட்ட வந்து சொல்லி மகிழ்ச்சி அடைஞ்சதை நாங்கெல்லாம் கண் குளிர பார்த்துருக்குறோம், காது குளிர கேட்டுக்கிறோம் சாய்ராம். ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த விபூதி வந்து சுவாமி வரவழைச்சக்கூடிய விபூதி ஒரு மனிதனுடைய விதியவே மாத்துது, வியாதியை குணமாக்குது. அந்த ஒரு அற்புதமான ஒரு தருணம்லாம் வந்து யாருனாலையுமே உணர முடியாது. அந்த வாய்ப்பு எங்களை சுவாமி பக்கத்துல இருக்கிற எங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்குது. நாளைக்கு இந்த வாய்ப்பு உங்களுக்கும் கிடைக்கணும் சாய்ராம். அது மட்டும் இல்லாம சுவாமி ஒரு பௌர்ணமி அன்னைக்கு போய் மேற்கால கோயில் இருக்கிற இடத்துல இருந்து மேற்கு பக்கத்துல சிவலிங்கம் இருக்கு. சிவலிங்கத்துல மேல போய் அமர்ந்து சுவாமி வெறுங்கையால வந்து பஜன் பாடுறாங்க. சுவாமியோட உடல்ல இருந்து விபூதி அதுவா கிளம்புது. விபூதி வந்து எவ்வளவு பறக்க முடியுமோ காத்துல அத்தனை அந்த அளவு விபூதி பறந்தது. இதை வந்து அங்கிருந்து எல்லாருமே பார்த்தோம். அதாவது ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு சொல்ற அளவுக்குல இல்லை, அது வந்து அளவுக்கு அதிகமான விபூதி சுவாமியோட விபூதி சுந்தரர் அப்படிங்கிற பேருக்கு அந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சிக்கும் உண்டான சம்பந்தம் அதுதான் அப்படிங்கிறத அங்க வந்து சாய் குடும்பத்துல இருந்தவங்க உணர முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம சுவாமி ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னா, அதாவது இந்த உலகத்திலேயே வந்து கடவுளாவே இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு மனிதனா இருந்தா கூட அவங்களுடைய தாய் தந்தை தான் முதல் கடவுள், அதை வந்து நம்ம சரியா வந்து ஏத்துக்கணும் அப்படின்னு சுவாமி ஒரு நாள் சொல்லிட்டு நாங்க எல்லாருமே ஒரு தீர்த்த குடத்தை கொண்டுட்டு அந்த சிவலிங்கம் இருக்கிற இடத்துக்கு போறோம். அந்த இடத்துல தான் சுவாமிக்கு புதிய ஒரு கட்டடம் எழுப்ப போறாங்க. அந்த இடத்துக்கு போறோம். அதுக்குள்ள வந்து தீர்த்தம் தான் இருக்கு. மேல வந்து நம்ம கும்ப கலசம் மாதிரி கொண்டு போகிறாங்க. நாம் வந்து அன்னைக்கு என்னடா சுவாமி இந்நேரத்தில் சுவாமி அப்பாவுக்கு இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அடுத்து அபிஷேகம் பண்ண போகிறாங்க, இந்நேரத்தில் குளிர் அடிக்குமே அப்படிங்கிற எண்ணெல்லாம் எங்களுக்கு தோணுச்சு. ஆனால் சுவாமி அந்த க அந்த கும்ப கலசத்தை எடுத்து வச்சுட்டு அந்த திருப்புறாங்க, திருப்பி கையை உள்ளே விடுறாங்க. விபூதி ஒரு அளவுக்கு அதிகமான விபூதி சுவாமியோட திருக்கரங்கள் உள்ளே போனதுதான் கோடு. விபூதி வந்து ஒரு குடத்துலேருந்து எத்தனை குடம் விபூதி வந்துச்சுன்னு தெரியாத அளவுக்கு அந்த தண்ணி அதுக்குள்ளே இருந்தது சாதாரண ஒரு தண்ணி அப்படியே விபூதியாக மாறி அத்தனை சுவாமியோட அப்பா அம்மாவுக்கு சுவாமி அபிஷேகம் பண்ணாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் அங்கே இருக்கக்கூடிய சாய் குழந்தைகளுக்கு சுவாமி சொல்லுவாங்க, வீட்டில் முதல்ல தாய் தகப்பனுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சுவாமி அடிக்கடி சொல்லுவாங்க. அதுபோல் குழந்தைகள்லாம் காலையில் எழுந்திரிச்சு அப்பா அம்மா கூட காலில் விழுந்து ஆசீர்வாதங்கன்னு சுவாமி சொல்லுவாங்க. சுவாமி இதையெல்லாம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, சாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லேருந்து ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தரா நம்ம மாறணும். முதல்ல நம்மளோட மூலியமாக குழந்தைகள் மாறணும், குழந்தைகள் மூலியமா ஒரு நல்ல ஒரு சமுதாயம் உருவாகணும், அன்பான சமுதாயம் உருவாக்கணும். சுவாமி ஏன் ஆயுதம்லாம் இல்லாமல் வந்திருக்காங்க, அன்பு மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்காக தான் சுவாமி சொல்கிறாங்க. சாய்ராம். அதுபோல் ஒவ்வொரு முறையும் நாம் வந்து இறைவனை தரிசிக்கும் போது இரு கரத்தையும் வந்து இப்படி நெஞ்சுக்கு நேராக வச்சு சுவாமி அப்படின்னு கும்பிட்டு சுவாமி வந்து அந்த தீபா, அதாவது அந்த நேரத்தில் வந்து சுவாமிக்கு வந்து மகா மங்கள ஆரத்தி எடுப்பாங்க. அப்போ அந்த மகா மங்கள ஆரத்தி எடுக்கும்போது அந்த விளக்குகள்லாம் அணைக்கப்படும். இப்போ சுவாமியை ஒரு முறை சொல்லியிருக்காங்க, இந்த விளக்குகள் அமைக்க அணைக்கப்படும் போது இரு கரம் கூப்பி அந்த தீபத்தினோட வெளிச்சத்துல சுவாமியை பார்த்து இரு கரம் கூப்பி மனதார சுவாமியை பார்த்து வேண்டும் போது நம்மளுக்கு என்ன தேவைக்காக நம்ம போனோமோ அது கண்டிப்பாக சுவாமி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அழகான முகத்தை, இந்த அழகு ரூபனை தரிசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே பெருசு. அந்த வாய்ப்புல நம்ம எப்படி இறைவனை கும்பிடணும் அப்படிங்கிறத சுவாமி சொல்றாங்கல்ல, இரு கரம் கூப்பி அந்த தீப ஆராதனையின் போது நம்ம மகாமங்கள ஆரதியின் போது சுவாமியோட முகத்தை பார்த்து நம்ம கும்பிடும்.